வணக்கம் அவர்களே. பிரான்ஸ்ல புதிய கல்வியாண்டு வந்து ஆரம்பிக்கப்படுகிறது செப்டம்பர் 1ஆம் தேதியில இருந்து. இந்த நிலையில தான் ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், கொரோனா தொற்று சம்பந்தமாக ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு முக்கியமான காரணமாக இருப்பதை வந்து தொற்று எண்ணிக்கையினுடைய அந்த சதவீதம் வந்து 18% உயர்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இந்த பாரிஸில் வந்து நீங்க எல்லாம் குளிக்கிற தண்ணீரினுடைய கழிவு நீரை வச்சு கொண்டு தான் எல்லாமே போற இடத்த வச்சுக்கொண்டு அந்த கழிவு நீரை எடுத்து அந்த கழிவு நீரில் எவ்வளவு கொரோனா கிருமிகள் இருக்குது அப்படின்றத வச்சு தான் எவ்வளவுக்கு வந்து நகரத்தில், அதாவது பாரிஸ் நகரத்துக்குள்ள எவ்வளவு தூரம் நோயின் தாக்கங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்துக் கொள்வார்கள். இது தொடர்ச்சியாகவே வந்து கண்காணிப்புக்குள்ள தான் வந்து இருக்குது. இந்த வருத்தம் இல்லை, எல்லா வருத்தமுமே வந்து இந்த மாதிரி தான் வந்து கண்டுபிடித்துக் கொள்கிறார்கள். அதோட வேற பல தகவல்கள் கூட வந்து இந்த தண்ணி நீங்க குளிச்சுட்டு விடுற தண்ணியை வச்சு கொண்டு எடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த வகையில இந்த தண்ணியில நடத்தப்பட்ட அந்த ஆய்வுல தான் கொரோனா கிருமிகளுடைய அந்த பரவல் வந்து அதிகமாக இருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதேவேளை டாக்டர்ஸும் வந்து சொல்லிட்டார்கள், அதாவது தொடர்ச்சியாகவே வந்து அதிகமாக 18% வந்து அதிகமாக இருக்கிறது தொற்றாளர்கள். ஆனால் தொற்றுக்குள்ளானவர்கள் வந்து அதிக பேர் தங்களை வந்து நாடையலை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டையும் வந்து மருத்துவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதாவது வீட்டுக்குள்ளே இருக்கணும் அல்லது தங்களை தெரிந்த ஏதாச்சும் ஒன்றை போட்டுட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்கணும். இந்த நிலையில இந்த பாடசாலைகள் தொடங்கிக்க என்ன பிரச்சனை அப்படின்றது தான் வந்து இந்த எச்சரிக்கை, இந்த வீடியோனுடைய நோக்கம். காரணம் உங்களுக்கு தெரியும், சின்ன பிள்ளைகள் வந்து எல்லா இடத்தையுமே போவார்கள். சின்ன பிள்ளைகளுக்கு வந்து அது பெரிய அளவில் தாக்க போறது இல்லை. ஆனால் அவர்கள் வந்து அந்த நோயுடைய அந்த கிருமியை வந்து காவிகளாக தொழிற்படுவார்கள். அதாவது ஒரு வீட்டில் வந்து 70 வயசு 75 வயசுக்கார இருக்கைக்க அவர்கள் ஸ்கூல்ல வந்து அந்த கிருமியை கொண்டு வருவார்கள். ஒரு ஆள்லேருந்து கொண்டு வந்து இன்னொரு ஆளை கொடுத்து விட்டாங்கன்னு சொன்னா, அவர் வீட்டை போய் அந்த சின்ன பிள்ளை அவன் உள்ள இருக்கிற வயதானவர்கள் வந்து அதை கொடுத்துருவார். இப்படித்தான் வந்து ஏற்கனவே பரவி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்ப ஸ்கூல் தொடங்குறபடினால இன்னும் இது அதிகமாகக்கூடிய வழி இருப்பதாக சொல்லப்படுகிறது. காரணம், எல்லா பிள்ளைகளும் ஒரு குறிப்பிட்ட சூழலுக்கெல்லாம் வந்து தங்க போயினும் வந்து அப்ப அதுக்குள்ள வந்து அந்த பரிமாற்றம் நிகழ்ந்து கிருமிகள் வந்து நல்லா பரவக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே பாரிஸ் ஹாஸ்பிட்டல் வழியே வந்து வந்து அனுமதிக்கப்பட்ட கொரோனாவால் அனுமதிக்கப்படுறவர்கள் எல்லோருமே வந்து 70 75 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஏற்கனவே 60 வயது மேற்பட்டவர்களுக்கு தான் கொரோனா தடுப்பூசி வந்து தொடர்ச்சியாக விநியோகிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருந்தாலும் கூட பலர் வந்து அதுல வந்து ஆர்வம் காட்டுவதில்லை. அதாவது அந்த ஊசியை போறதுக்கு ஆர்வம் காட்டாம இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கையை, ஒரு கவலையை மருத்துவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இப்படியே இருக்கைக்கு தான் வந்து இந்த செப்டம்பர் மாதம் புதிய கல்வியாண்டோட இது ஏற்கனவே 18% அதிகரித்த நிலையிலையும் பலர் வந்து மருத்துவமனைக்கு வராமல், அதாவது என்ன, கொரோனா கிருமி அதிகரிச்சிருக்கிறது, தொற்றும் அதிகரிச்சிருக்கிறது. ஆனால் பேஷண்ட் வந்து அதாவது நோயாளிகள் வைத்தியசாலையில் நாடையில்லை அப்படின்றது வந்து உயிரிழப்புகளுக்குரிய சந்தர்ப்பத்தை வந்து அதிகப்படுத்த போகுது அப்படின்ற கவலையை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போல புதிய கல்வியாண்டில் மாணவர்களும் ஸ்கூலும் தொடங்க விட்டு இன்னும் இது அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அங்க இங்கே என்று ஆட்கள் வந்து இறக்கைக்கு கூட அது கோவிட்டாலாம் செத்தார்களா அப்படின்றது வந்து இப்ப தெரியாத நிலைமையிலேயே மரணங்கள் வந்து சம்பவிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதுல ஒரு நல்ல விஷயம் என்ன, நல்ல விஷயம்னு சொல்ல முடியாது. எல்லாமே வந்து 65 வயசுக்கு மேற்பட்டவர்களான் என்று சொல்லப்படாது. இறக்கிறவர்கள் அதிகமானாக்கள். 25 வயசு குறைவானவர்கள் இறக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி இல்லை. 65 வயசு குறைந்தவர்கள் வந்து இறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எப்ப அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர்களுக்கு சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்கனவே இருக்கேக்க இந்த கோவிட் வந்து ஈஸியாக அவர்கள் வந்து முடித்துவிடக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. மற்றவர்களுக்கு வந்து ஒரு சாதாரண தடிமன் காய்ச்சல், அதாவது உங்களுக்கு கோவிட் தொற்றினா கூட அது ஒரு சாதாரண தடிமன் காய்ச்சலாகத்தான் வந்து இப்போ வந்துட்டு போவதாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், 2022க்கு பிறகு நீங்க பாரிசுக்குள்ள இருந்து உங்களுக்கு ஒரு தடிமன் காய்ச்சல் ஏதாச்சும் ஒன்று வந்திருந்தால், அது ஏற்கனவே வந்து தடிமன், அதாவது 2022க்கு முன்ன கொரோனாக்கு முதல் வந்த தடிமன் காய்ச்சலுக்கும் இதுக்கும் வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருக்கிறது உங்களுக்கே உணரக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களோட உடல் நிலையும் வந்து அதுக்கு வித்தியாசமா இருக்கிறது வந்து உங்களுக்கு உணரக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் மிகப்பெரிய அளவு சிக்கல் இருக்கா அல்லது உயிர் ஆபத்து இருக்கான்னு கேட்டால் இல்லை, சாதாரண வயசுக்கார யாருக்குமே இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். அது உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருக்கிறது. மற்றும்படி மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக 60 வயசுக்கு மேற்பட்டவர்கள், வயசு வந்துட்டு வந்துட்டு அது ஒரு தமிழர்களை தான் சொல்றோம், கொஞ்சம் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். இனி ஊசி போட்டா என்ன போடாட்டிக்கு என்ன, இந்த பயம் இதெல்லாம் வந்து தேவையில்லை. இப்ப நீங்கள் ஊசி போடுறது போடாதது உங்களுடைய விருப்பம். ஆனால் பொருத்தமான பாதுகாப்பு நடைமுறைகளை வந்து கட்டாயம் பேணிக் கொள்ளுங்கள். அது வந்து உங்களோட உயிரை காப்பதற்குரிய வழி இருக்கிறது. அதேபோல் 60 வயசு குறைந்த ஆட்கள்லையும் சுவாச தொற்று சம்பந்தப்பட்டு சுவாசத்துக்கு சுவாசம், காசம் நோய் இது சம்பந்தமாக ஏற்கனவே உடல் பலவீனமாக இருக்கிறவர்கள் வந்து மிக அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தான் வந்து உங்களுக்கெல்லாம் வந்து இது ஆபத்தில் முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. காரணம் இன்னும் கொரோனா வந்து எங்களுக்குள்ள சுத்தி கொண்டு இருக்கிறான் அப்படின்றதான் வந்து உண்மையான ஒரு தகவல். அதே போல அதனால ஏற்படுற உயிரிழப்புகளும் தொடர்ச்சியாக அங்கங்கே இடம்பெற்றுக் கொண்டு தான் வருகிறது அப்படின்றதும் வந்து உண்மையான ஒரு தகவல். அப்ப அந்த வகையில பாக்க உங்களுடைய உயிர் உங்களுக்கு பெறுமதி. அதை காப்பாத்திக் கொள்ளுங்கள். நன்றி.